மீண்டும் ஒரு விளையாட்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உலகின் பெரிய லீக்கான ஐபிஎல் தொடர் முடிவடையும் கட்டத்தில் இருக்கின்ற வேளையில் நேற்றைய தினத்தில் அறுபத்தேழாவது போட்டியாக மும்பை இந்தியன்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகிய இரு அணிகளுடன் போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் ஆரம்பமாகியிருந்தது. போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தார்கள் மும்பை இந்தியன்ஸ். ஆகவே தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பு தெரிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆரம்ப துடுப்பாடுவிட படிக்கல் வந்த வேகத்திலே எல்பிடபிள்யூ முறை ஆட்டம் மூலம் ஆட்டம் இழந்திருந்தார். துஷாரவின் பந்து வீச்சில் ஒரு அதிர்ச்சியான ஒரு ஆட்டம் இழப்பாகவும் இருந்தது. கே எல் ராகுல் மற்றும் ஸ்டாய்னஸ் ஆகிய இருவரும் இரண்டாவது விக்கெட்டுக்காக முப்பத்தி மூன்று பந்துகளில் எதிர்கொண்டு நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். ஸ்டாய்னஸ் இருபத்தி ரெண்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஐந்து அடங்களாக இருபத்தெட்டு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். ராகுல் நிதானமாக துடுப்படுத்தாடி நாற்பத்தோரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக ஐம்பத்து ஒரு ஓட்டங்களை பெற்று அரை சதம் கடந்த ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக தீபக் ஹூடா பதினோரு ஓட்டங்கள் ஆட்டம் இழந்திருந்தார். மீண்டும் ராகுலோடு நிக்கலஸ் பூரான் ஒரு இணைப்பாட்டம் அமைத்திருந்தார். இருபத்தொன்பது பந்துகளின் நான்கு ஓட்டங்கள் ஐந்து ஆறு ஓட்டங்கள் எட்டு அடங்களாக வான வேடிக்கை காட்டி நிக்கலஸ் பூரான் எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்ததோடு மூன்றாவது விக்கெட்டுக்காக கே எல் ராகுலோடு நாற்பத்தி நான்கு பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு நூற்று ஒன்பது ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். அர்ஷத் கான் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்த ஆயுஷ் பதோனி இறுதி நேரத்தில் பத்து பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக இருபத்தி இரண்டு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்ததோடு குர்னல் பாண்டியா ஏழு பந்துகள் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று அடங்களாக ஆட்டம் இழக்காது பன்னிரண்டு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இருநூற்று பதினாறு ஓட்டங்களை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியால் பெற முடிந்தது. இதில் பந்து வீச்சை பொறுத்த பிறகில் நுவன் துவாஸ் துசாரா மற்றும் பியூஷ் சாவ்லா தலா மூன்று விக்கெட்டுகளை பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. ஏனைய பந்து வீச்சாளர்கள் மும்பை அணி சார்பிலே எந்த விதமான விக்கெட்டுகளும் வீழ்த்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் மும்பை இந்தியன்ஸுக்கு இருநூற்று பதினைந்து ஓட்டங்கள் என்ற ஒரு கடினமான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற்று ஆறுதல் வெற்றி அடைய வேண்டும் என்ற அடிப்படையில் ரோஹித் சர்மா தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி துடுப்படுத்த ஆட வந்திருந்தது. இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா மற்றும் டேவிட் பிரவிஸ் ஆகிய இருவரும் ஆட்டக்களம் நுழைந்திருந்தார்கள். வந்த வேகத்திலே அதிரடி காட்ட தொடங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மா முப்பத்தெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக அறுபத்து எட்டு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். டிராவிஸ் டேவிட் பிரவிஸ் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களை இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றதோடு இந்த இரண்டு வீரர்களுக்கு இடையிலே முதலாவது விக்கெட்டுக்காக ஐம்பத்தி இரண்டு பந்துகள் எதிர்கொண்டு எண்பத்து எட்டு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைக்கப்பட்டிருந்தது.
இவர்களுடைய சிறந்த இணைப்பாட்டத்தின் பின்னதாக சூரியகுமார் யாதவ் வந்த வேகத்திலே பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிழந்த இஷான் கிஷன் பதினான்கு, ஹர்திக் பாண்டியா பதினாறு, நேஹல் வதேரா ஒன்று என அடுத்தடுத்து விக்கெட்டுகள் உள்ள பதினான்கு தசம் இரண்டு பந்து வீச்சில் நூற்று இருபது ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அதன் பின்னதாக நாமந்தீர் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தினை காண்பித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழாம் இலக்க வீரராக துடுப்படுத்த ஆட வந்து இருபத்தெட்டு பந்துகளை நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டங்கள் ஐந்து அடங்களாக ஆட்டம் இழக்காத அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்திருந்தார், போராடியிருந்தார் என்று கூற வேண்டும். ஆனாலும் வெற்றி பெற வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதி நேரத்தில் ரோமன் ஷெப்பர்ட் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் ஆறு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று தொண்ணூற்று ஆறு ஓட்டங்களை மாத்திரம் பெற முடிந்தது மும்பை இந்தியன்ஸால். ஆகவே பதினெட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த போட்டியில் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி சார்பில் நவீன் உல் ஹக் மற்றும் ராபி பிஷ்னோய் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் குர்னல் பாண்டியா, மோஷின் கான் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். இந்த வெற்றியின் மூலம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் பொறுத்தவரையில் பதினான்கு போட்டிகளில் பங்கேற்று ஏழு போட்டிகள் வெற்றி, ஏழு போட்டிகள் தோல்வி அடங்கலாக பதினான்கு புள்ளிகளோடு புள்ளி பட்டியலில் இறுதியாக ஆறாம் இடத்தை பிடித்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஐபிஎல்லிலே. மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரை இந்த தோல்வியோடு பதினான்கு போட்டிகளில் பங்கேற்ற நான்கு போட்டிகளில் வெற்றி, பத்து போட்டிகளில் தோல்வியடங்கலாக எட்டு புள்ளிகளோடு பத்தாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகிய இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு இருபத்தொன்பது பந்துகளில் எழுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த நிக்கோலஸ் பூரான் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச்செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ்.
விளையாடுகிறோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி.
வணக்கம் அன்பு சொந்தங்களே.